SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று சித்திரை மாதம் இருபதாம் நாள் மே மூன்று சனிக்கிழமை மதியம் ரெண்டு மணி வரைக்கும் வந்து சஷ்டி திதி இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ காலையிலே முருகப்பெருமான் வழிபாடு மிக மிக சிறப்பு. மாலை வந்து ஆறரை மணி வரை வந்து புனர்பூசம், அதற்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரம் வருது. இன்று முழுவதும் சித்தயோகம். நல்ல நேரம் காலை பத்தரை மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை, மதியம் வந்து மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சூலம் வந்து கிழக்கு கிழக்கு முகமாக பிரயாணம் பண்றவங்க கொஞ்சம் தயிர் சாப்பிட்டுட்டு போங்க, மிக மிக சிறப்பு. மேசம் மேசராசிக்கு வந்து இன்று வாகனம் வாங்கக்கூடிய ஒரு முயற்சிகளில் மட்டுமே இறங்குவீங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். தொழிலுக்காக வாகனம், உங்களுடைய சுய தேவைகளுக்காக ஒரு வாகனம் வாங்குறதுக்கான முயற்சியில் இறங்குவீங்க. இன்று அம்மன் வழிபாடு பண்ணுங்க. ஓகேங்களா? ரிஷபம் ரிஷபராசிக்காரர்கள் வந்து பலவிதமான செயல்பாடுகள் முயற்சிகள் மட்டும் இன்னைக்கு எடுப்பீங்க. ஓகேங்களா? எழுத்தாளர்களா இருக்கீங்க அப்படின்னா எழுத்தாளர்கள் வந்து நம்ம வந்து நம்ம ஒரு பெரிய ஒரு கம்பெனில நம்ம டைலாக் ரைட்டரா நம்ம போகணும் அப்படின்ட்டு அதை சார்ந்த சில முயற்சிகள். ஒரு வேலை பார்த்துருந்தீங்கன்னா வேலையில வந்து பெரிய உயர் பதவி போறதுக்கான முயற்சிகள். இன்று முயற்சி முயற்சி தாங்க உங்களுக்கு எல்லா காரியங்களும் முயற்சிகள் தான். சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க. மிதுனம் மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து இன்று உங்களுடைய பேச்சின் மூலமாக சிறப்பான வருமானம் வருங்க. ஒரு பிசினஸ் சம்பந்தமான விஷயம் பேச போறீங்களா, அங்க போய் ரொம்ப அழகா தெளிவா அற்புதமா பேசுவீங்க. அதன் மூலமாக ரொம்ப ஆர்டர்ஸ் எல்லாமே எடுத்துட்டு வருவீங்க. இன்று பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. கடகம் கடகராசிக்காரர்களுக்கு வந்து இன்று உடல் மனம் சுறுசுறுப்பு, நீங்க நினைத்த காரியங்களில் வெற்றிகள், எதிர்பார்த்த இடத்திலிருந்து உதவிகள் எல்லாமே இன்று உங்களுக்கு கிடைக்கும். வேலைகள் வந்து ரொம்ப ஆர்வமா எல்லாத்தையும் பார்ப்பீங்க. இன்று மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. சிம்மம் சிம்ம ராசிக்காரர்கள் வந்து இன்று செலவுகள் அதிகங்க. ஓகேங்களா? அதே நேரத்தில் வந்து தொழில சில முதலீடுகள் எல்லாமே எல்லாமே பண்ணுவீங்க. இன்று கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கு. முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. கன்னி கன்னி ராசிக்காரர்களுக்கு வந்து இன்று லாபமோ லாபம், அது மாதிரி லாபங்கள் அதிகரிக்குங்க. ஓகேங்களா? லாபங்கள் தேடி வரும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்திகள் எல்லாமே வரும். பதவி உயர்வுகள் இருக்கின்றது. எல்லாத்தையும் வந்து கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. பொறுப்புகளும் அதிகரிக்கும். இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. துலாம் துலாம் ராசிக்காரர்கள் வந்து இன்று முழுவதும் தொழில் சார்ந்த ஒரு எண்ணம் தான். ஓகேங்களா? தொழில முன்னேறத்துக்கு என்ன பண்ணும், இல்லை வந்து நீங்க ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உயர் பதவி போறதுக்கு வந்து என்னென்ன வேலைகள் எல்லாமே பண்ணும், அதை சார்ந்த ஒரு எண்ணங்கள், அதை சார்ந்த வேலைகள் எல்லாம் பார்ப்பீங்க. இன்று விநாயகர் பெருமான் வழிபாடு பண்ணுங்க. விருச்சிகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து இன்று ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை மட்டுமே அதிக கவனம் எடுத்துக்குவீங்க. உங்களுடைய தந்தையின் மீது அதிகமான பாசமும் அன்பும் வந்து இன்னைக்கு இருக்கும். தந்தையின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே எடுக்க எல்லாமே நடக்கும். நிர்வாக திறமைகள் வெளிப்படுங்க. ஓகேங்களா? கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து இன்று சந்திராசம் இருக்கிறதுனால கேட்டை நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமா எல்லா வேலையும் பாருங்க. இன்று ஆஞ்சநேய பெருமான் வழிபாடு பண்ணுங்க. தனுசு தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து இன்று எதிர்பாராத சங்கடங்கள், எதிர்பாராத பிரச்சனைகள், வேலைகளில் வந்து தாமதங்கள், இது எல்லாமே நடக்கும். அதனால கவனமா எல்லா வேலையுமே நடக்கும் அப்படின்ட்டு வந்து இன்னைக்கு நினைச்சுக்காதீங்க. சில விஷயங்கள் மட்டும் வந்து இன்னைக்கு நடக்கும். ஓகேங்களா? குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. மகரம் மகர ராசிக்காரர்களுக்கு வந்து நண்பர்கள் மூலமாக நன்மைகள், நண்பர்கள் மூலமாக நல்ல விஷயங்கள், கூட்டு தொழில் மூலமாக நன்மைகள்.
உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. கும்பம், கும்பராசிக்காரர்கள் வந்து வேலை தொடர்பான முயற்சி தாங்க இன்னைக்கு எடுப்பீங்க. அதே மாதிரி அதே நேரத்துல தொழிலுக்காக, குடும்பத்திற்காக, குழந்தைகளுடைய கல்விக்காக, அதற்காக வந்து ஒரு கடன் வாங்கக்கூடிய சூழல்கள் எல்லாமே இன்று நிலவும். மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. மீனம், மீன ராசிக்காரர்களுக்கு வந்து இன்று மனமகிழ்வான நாள். வேலைகளில் திறமைகள் வெளிப்படும். உங்களுடைய குழந்தைகள் மூலமாக நன்மைகள், பூர்வீக சொத்துக்களின் மூலமாக நன்மைகள் எல்லாமே வரும். இன்று பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. இதுவரைக்கும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.